நூற்றி ஐந்தாவது தலைப்பு திக்ரு ருஜூ மின சஃபர், பிரயாணத்திலிருந்து திரும்பி வருகிற நேரத்தில் ஓதுகின்ற துஆ. நம்ம ஏற்கனவே வந்த ஒரு துஆவும் இருக்குது. இதில் என்னன்னு சொன்னால் சஹீஹுல் புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது இலக்கம் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா கஃபல மின் கஸ்வின், ஒரு யுத்தத்திலிருந்து திரும்பி வந்தால், அவ் ஹஜ்ஜின், ஒரு ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வந்தால், அவ் உம்ரத்தின், அல்லது உம்ராவிலிருந்து திரும்பி வந்தால். வேறு பிரயாணத்தை பற்றி அதில் வரல, வேறு பிரயாணத்தை பற்றி அதில் வரல. ஆனால் அது பொதுவான பிரயாணம் மட்டும் தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, போட்டிக்கிறாங்க. அல்லாஹு ஆலம், அதில் எனக்கு எதுவும் சொல்வதுக்கு வரல. கசு, ஹஜ், உம்ரா. சில பொழுது அந்த நபித்தோழர் பிரயாணத்தில் வகைகளை சொல்றதுக்காக என்ன அதை சொல்லியிருக்க மாட்டார். இது போன்ற பிரயாணம் பண்ணதுக்காக என்ன செஞ்சுக்கலாம், சொல்லியிருக்கலாம். அல்லது இதுதான் என்று என்ன செஞ்சுக்கலாம், சொல்லியிருக்கலாம். அல்லாஹு ஆலம். யுகப்பிர் அலா குல்லி ஷரஃபம் மினல் அர்த், ஷரஃப் என்ற உயர்ந்த பகுதி, மேடு, சரியா? இந்த மாதிரி வார கட்டங்கள் அந்த ஒவ்வொரு இடங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேடுகளை காண்ற நேரத்தில் அல்லாஹு அக்பர், அதுல அல்லாஹு அக்பர் என்று மூணு முறை என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. சும்மா யகூலு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரசூலுல்லாஹ் அப்படி சும்மா யகூல் பெரும் திரும்பி வார நேரத்தில் இதை சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன் சொல்லிட்டு சதகல்லாஹு வஅத, அல்லாஹு தாலா அவனது வாக்கை உண்மைப்படுத்தினான். வனசர அப்த, தனது அடியாருக்கு உதவி செய்தான். வஹஸபல் அஹ்ஸாப வஹ்த, அதாவது ஹிஸ்புகளை எல்லா, அதாவது அந்த யுத்தத்துக்கு வந்த அத்தனை எதிரி படைகளையும் அல்லாஹ் தாலா தோல்வியறச் செய்தான். இதற்காக வேண்டிய யுத்தத்துக்குரிய நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளும் என்ன செய்றோம், அந்த காலத்தில் நடந்ததுக்கு நம்ம இன்றைக்கு நன்றி செலுத்துற மாதிரி இருக்கலாம். அப்ப இந்த வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்திலிருந்து வருகிற நேரத்தில் சொல்லுவார்கள் என்று வருது. அந்த அறிவிப்புல இன்னொன்று வருது, என்ன, இதையும் சுப்ஹானல்லாஹி சக்கர்லனா சொல்லி ஆயிபூன தாயிபூன லிரப்பினா ஹாமிதூன, அந்த மாதிரி வார்த்தை என்ன செய்கிறது வருவது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹு அலம். சுப்ஹான சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.